Okay, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா E S P thirty two வச்சு ஒரு கஸ்டம் பிசிபி டிசைன் பண்ணியிருக்கேன். அதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், என்னென்ன பண்ணணும் எல்லாமே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு டேட்டா ஷீட்டை ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதான் அதோட டேட்டா ஷீட்டு. நான் எடுத்திருக்க E S P thirty two C three W room zero டூன்ற இந்த கண்ட்ரோல் தான் எடுத்திருக்கேன். எத்தனை பின்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இதில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு எயிட்டீன் பின்ஸ் இருக்குது மொத்தமாகவே. இதில் எயிட்டீன் பின்ஸில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து நான் வந்து ஐ எல்லாமே ஐஓ பின்னு தான். இந்த I O forty, I O four, I O five, I O six இருக்குது. இது எல்லாமே ஐஓ பின்ஸ் தான். இந்த பின்ஸ்லலாம் டீட்டெயில் நம்ம பார்த்து தெரிஞ்சுட்டு நான் எடுத்திருக்க அந்த பின்ஸ் எல்லாம் மட்டும் நான் வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா எந்த மாரி கஸ்டம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு பட்டன் பட்டன் ப்ரெஸ் பண்ண கற்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, அதாவது வந்து ரிசீவர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நம்ம வந்து ஆர்எஃப், அதாவது வந்து எப்படி சொல்லலாம்னா ஆண்டனா மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வந்து சிக்னல் வந்து பாஸ் பண்ணி நம்ம ஒரு மைக்ரோ கண்ட்ரோல் வந்து எனபிள் பண்ணுற மாதிரி தான் இந்த கான்செப்டில் இந்த பிசிபி டிசைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மூணு பட்டன் எடுத்திருக்கேன். அந்த மூணு பட்டன் எடுத்து அது வந்து ஒரு ஒரு ஐஓ பின்னில் கொடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து வேறு இஎஸ்பி தேர்ட்டி டூ வேறு இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ரிசீவ் பண்ணி ஒர்க் ஆகிற மாதிரி இந்த பிசிபி டிசைனை வந்து இதில் செஞ்சுருக்கேன். இது டிரான்ஸ்ஃபராக மட்டும்தான் யூஸ் ஆகும். இதுக்கு நம்ம வந்து எது இதில் ப்ரோக்ராம் பண்ணோம் அப்படின்னா ஐஓ எயிட்டீன்லையும் ஐஓ நைன்டீன்லேயும் தான் இதில் ப்ரோக்ராம் பண்ண முடியும் இந்த ஐசியில். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனபிள் பின் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து தான் இந்த பிசிபி டிசைனை வந்து செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அதோட பிசிபி டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட சிமேட்டிக் டயக்ராம்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு சிமேட்டிக் டயக்ராமுக்குள்ளே வந்தோன்னு பார்த்தோன்னா நான் வந்து அதாவது வந்து அடுத்துக்கடுத்து வேறு எதுக்காக தேவைப்படும்னு சொல்லி ஆர்எக்ஸ்க்கும் டி டிஎக்ஸ்க்கும் வந்து ஒரு தனியாக ஒரு ஹெட்பின் போட்டு ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தோன்னா அதுக்கடுத்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ளாஷ்க்காக யூஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து நான் இதில் நான் எடு எதிர்பார்த்த ஃப்ளாஷ் மெமரியே இருக்குது. அதனால் வந்து ஃபோர் ஃபோர் எம்பி இருக்குது. அதனால் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, இதில் வச்சு ப்ரோக்ராம் பண்ண முடியும் என்னால். அதனால் எனக்கு இதில் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தோன்னா யூஎஸ்பி மைக்ரோ யூஎஸ்பி தான் எடுத்திருக்கேன். இது வந்து எந்த யூஎஸ்பி சொல்லலாம்னா இது வந்து அட்ரினோ நானோவில் வந்து ஒரு யூஎஸ்பி இருக்கும். அந்த அந்த பி ஃபுட் பிரிண்ட்ல எடுத்திருக்கேன் இதில். அதுக்கடுத்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா வி பஸ்லேருந்து நம்மளுக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வர்றதுக்காக இங்கே ஒரு கன்வெர்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த கன்வெர்ட்ரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம எடுத்திருக்க அந்த பட்டன்ஸ்க்கெலாம் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து புல்லப் பண்ணுறதுக்காக ஒரு டென் கே ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்கேன். எந்தெந்த பின்லலாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா G P I O eighteen, G P I G P I O nineteen, G P I O டென்னில் எடுத்திருக்கேன். இந்த பின்ஸ் எல்லாம் மட்டும்தான் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இண்டிகேஷனுக்கு ரெண்டு எல்இடி எடுத்திருக்கேன். அதுக்கும் வந்து புல்லப் ரெசிஸ்டர் போட்டு அதுக்கும் வந்து எல்இடி க்ளோ ஆகிறதுக்காக அதுக்கும் எடுத்திருக்கேன். இல்லை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காகவும் வந்து எந்தெந்த பின்ஸில் எடுத்திருக்கேன்னா அது டேட்டா செட்டில் பார்த்தா மாரி ஐஓ எயிட்டீனும் ஐஓ நைன்டீன்லையும் எடுத்திருக்கேன். ஐஓ நைன்டீனில் வந்து நம்ம டி ப்ளஸ்ஸு, ஐஓ நை எயிட்டீனில் வந்து டி மைனஸ் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து அந்த கன்வெர்ட் பண்ண கன்வெர்ஷனுக்காக இந்த யூஎஸ்பி இந்த கன்வெர்ட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இது பண்ணுறதுக்காக டீகப்ளிங் பண்ணுறதுக்காக ஹண்ட்ரட் நேனோ ஃபேரட் கெப்பாசிட்டரும் எனபிள் பின்னுக்கும் ஒரு சுவிட்சு ஒன்று போட்டிருக்கேன். எனபிள் பின்னுக்கும் அதுக்கேற்ற டீகப்ளிங்கும் அதுக்கும் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இது ஒரு சிமேட்டிக் டயக்ராம். இப்போ நம்ம வந்து பிசிபி லேஅவுட் உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதான் இது பிசிபி லேஅவுட்டு தான். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ட்ராக்கிங் வித்துலாம் எப்படி எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா சிக்னல்ஸ்க்குலாம் வந்து நான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் எடுத்திருக்கேன். அதே போல் வந்து பவருக்கு பவர் பிளான்ட்லாம் வந்து நான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் எடுத்திருக்கேன். கிரவுண்டுக்கும் அதே மாதிரி தான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் போட்டு பயாஸ் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் கிரவுண்ட் பண்ணிட்டேன். கிரவுண்ட் பிளான்ட்டெல்லாம் வந்து நான் வந்து காப்பர் ஜோன் வச்சு கிளியரன்ஸ் வந்து zero point five mm clearance கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இதோட லேஅவுட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து லேஅவுட்டில் முன்னாடி சொன்ன மாதிரி சிக்னல்ஸ்க்குலாம் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இப்போ பார்த்தோன்னா பவருக்குலாம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து டூ லேயராக எடுத்திருக்கனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை. என்ன ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா இன்னொரு இன்னொரு சிக்னல் மேலே இன்னொரு ட்ராக் வந்து போகாது. நம்ம வந்து ஸ்டாக்கப் மெத்தடில் போகும்போது இன்னொரு சிக்னல் மேலே இன்னொரு சிக்னல் போகும்போது இஷ்யூ வரும். அதனால தான் வந்து இந்த இந்த பிசிபி டிசைனுக்கு வந்து டபுள் லேயராக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் லேயரில் வந்து சிக்னலும் அதுக்கடுத்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டுக்கு பவர் போகிறதுக்கு அதுக்கும் ட்ராக் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் லேயரில் வந்து காப்பர் ஜோன் போட்டு அதுக்கும் three point three three point three வோல்ட்டுக்கும் வந்து நான் காப்பர் ஜோன் போட்டு ஃபில் ஜோன் போட்டு இதுலேயும் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இது டிஆர்சி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஏதாவது நம்ம ப்ராப்ளம் ஏதாவது எரர்ஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து எந்த எரரும் இல்லை. நம்ம பண்ண பிசிபி டிசைன் வந்து கரெக்டாக தான் இருக்குது, எந்த எரரும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஆண்டனாக்கு வந்து நம்ம கொஞ்சம் பேஸ் கொடுக்கணும். நான் வந்து சில யூடியூப் வீடியோலாம் பார்க்கும்போது சில பேர் வந்து இந்த ஆண்டனா இதுக்கு வந்து பிளேஸ் கொடுக்கல. அப்புறம் நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஆண்டனாக்கு வந்து குறிப்பிட்ட இதுக்கு அடுத்து வந்து அதாவது five mm five mm gap விட்ருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ரிசீவ் பண்ணதுக்குலாம் ஈஸியாக இருக்கிறதுக்காக. இல்லைன்னா இங்கே வந்து நம்ம காம்பனன்ட்ஸ் எங்கேயும் ப்ளேஸ் பண்ணக்கூடாது. ப்ளேஸ் பண்ணாலும் இதில் வந்து எரர் காட்டும். அதனால் வந்து இதேமாரி வந்து அதேமாரி நம்ம எட்ஜ் கட்லேயும் வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே தான் கொடுக்கணும். இப்படி கட் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு போகக்கூடாது. எடுத்துகிட்டு போய் பார்த்தேன், நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. பிளேஸ் பிளேஸ் கொடுக்கறதுக்காக ஜோன் பிளேஸ் இங்கே கொடுக்கறதுக்காக நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால் வந்து எட்ஜ் கட்டில் வந்து பா பாக்ஸாகவே நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம த்ரீ டி வியூவில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் த்ரீ டி வியூவில் பார்க்குறோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது பேடில் வந்து நம்மளுக்கு ஏதாவது டச் ஆகுதா இல்லைன்னு சொல்லி நம்ம டிசைன் பண்ணும்போதே பார்த்து தான் டிசைன் பண்ணணும் எல்லாத்தையும். இப்போ தான் நம்மளுக்கு எந்த எரரும் எர் எரரும் இல்லை. ஃபேப் ஹவுஸ் அமுச்சு விடும் போது அவங்களுக்கு குழம்பாமல் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் இந்த பிசிபி டிசைனு. இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இஎஸ்பி தேர்ட்டி டூ அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வச்சு நான் நிறைய கஸ்டம் பிசிபிலாம் டிசைன் பண்ணி போடலான்னு இருக்கேன். இல்லை கஸ்டம் பிசிபி டிசைன் நம்ம பட்டன் யூஸ் பண்ணதெல்லாம் ஒரு ஒரு பட்டனுக்கு அதெல்லாம் வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணி ஃபேப் ஹவுஸ் அமுச்சு பிசிபி டிசைனாக வந்து கற்று பண்ணலாம். அதுக்கு நான் இப்போ பிசிபி டிசைன் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கேன். போக போக வந்து நான் வந்து பிசிபி டிசைனே ஆர்டர் பண்ணி வாங்கி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கடுத்து இன்னொரு விஷயம் முக்கியமாக ஒன்று சொல்லலான்னு இருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கஸ்டம் பிசிபி டிசைன் பண்ணோம் அப்படின்றதுக்காக வெறும் ஒரு சிப் செட் மட்டும் இருந்தால் போதும். இப்போ சிப் செட்னா எப்படி சொல்லலாம்னா, இந்த E S P thirty two C three இந்த சிப் மட்டும் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படி தான் நினச்சேன். டிஜி கீழே போய் பார்த்தேன், அதோட கேப் கேப் மோட்லலாம் வந்து பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு டவுன்லோடு ஒன்று காட்டல. அதோட ஃபுட் பிரிண்ட் வந்து கேப் கட்லேயே கை கேட்லேயே இருக்குது. அதோட ஃபுட் பிரிண்ட் வந்து கை கேட்லேயே இருக்குது. இருந்தாலும் வந்து அதோட த்ரீ டி வியூ அனிமேஷன் மட்டும் இல்லை. அதனால மட்டும்தான் அதை பண்ணலை. இல்லைன்னா டீட்டெயிலாக வந்து அதை பற்றி தான் ஃபுல்லாக அந்த வீடியோ போட்டிருப்பேன். கஸ்டம் எப்படி பண்ணலாம், எப்படி பிசிபி டிசைனில் கஸ்டமாக வெறும் ஐசி மட்டும் வச்சு பண்ணலாம் அப்படி தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போகலான்னு இருந்தேன். இருந்தாலும் இதே ஐசி தான் வந்து அந்த இஎஸ்பி தேர்ட்டி டூ we ரூம்லேயும் டபிள்யூ ரூம்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அது உங்களுக்கு அது பார்த்தாலே கஸ்டம் பிசிபி தான். இது நம்ம பிசிபி டிசைன் பண்ணோம் இல்லைன்னா கஸ்டம் பிசி தான். இல்லைன்னா நம்ம ஆன்லைன்லேயே இஎஸ்பி தேர்ட்டி டூ விற்கும், அதில் வாங்கிக்கலாம். கஸ்டம் பிசிபி பற்றி சொன்னோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாரி அந்த விஷயத்தெல்லாம் டெஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு பட்டன் வேணும், இந்த இடத்துல வந்து எனக்கு டிரான்ஸ்ஃபர் ரிசீவருக்கு வந்து இங்கே வந்து எனக்கு ஒரு எட் பின் வேணும், அந்த பின்னில் நான் போடணும் அப்படின்னு பண்ணிக்கலாம். இதே நம்ம வந்து இஎஸ்பி தேர்ட்டி டூவே வாங்கணும் அப்படின்னா பிரெட் போர்டில் நம்ம ப்ளேஸ் பண்ணி தான் நம்ம பண்ணணும். அதுவும் இல்லாமல் ஷார்ட் ஆகும், ஒயர்லாம் வந்து அப்பப்போ நம்மளுக்கு வந்துடும். அந்த மாரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் பிசிபி டிசைனை நம்ம யூஸ் பண்ணுறோம். இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இஎஸ்பி தேர்ட்டி டூ பற்றி நிறைய வீடியோ போடுறேன் நான்.
பிசிபி டிசைன் பண்ணி. அது அதுக்கடுத்து இன்னொன்று சொல்லலான்னு இருந்தேன். அதுக்கடுத்து வந்து சில எலக்ட்ரானிக்ஸ் காம்பவுண்டை வச்சு சில வீடியோலாம் வரும், அதுவும் பாருங்கள். பிசிபி டிசைன் பற்றி தான் அந்த வீடியோவில் அதிக வீடியோ அதிக வீடியோ இருக்கும். இருந்தாலும் அதையும் பாருங்கள். அதுவும் யூஸ்ஃபுல்லாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத நான் ஷேர் பண்ணுவேன். அதையும் பார்த்து லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much.